அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பீகார் சட்டப்பேரவைக்கான தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. நூற்று இருபத்தோரு தொகுதிகளில் இன்றைய தினம் வாக்குப்பதிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. பீகார் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தொடங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் முதல் கட்டத்திற்கான தேர்தல் வாக்குப்பதிவு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறது. நூற்றி இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கான அந்த வாக்குப்பதிவை தற்பொழுது தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ள இந்த வாக்குப்பதிவில் சுமார் மூன்றரை மூணே முக்கால் கோடி வாக்காளர்கள் வாக்குகளை பதிவு செய்ய உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வேட்பாளர்களுடைய அந்த ஒரு தலைவிதியை நிர்ணயிக்கும் ஒரு முதற்கட்ட அந்த வாக்குப்பதிவு அதிகாரப்பூர்வமாக பீகாரில் தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளையும் முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையமானது மேற்கொண்டுள்ளது. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. பல்வேறு அதாவது சிறப்பு அதிகாரிகள் மற்றும் அப்சர்வர்கள் மேற்பார்வையாளர்களையும் நியமித்து அதன் மூலமாக கண்காணிப்பு பணிகளையும் தேர்தல் ஆணையம் தற்பொழுது நடத்தி வருகிறது. குறிப்பாக இன்றைய இந்த நடைபெறவிருக்கும் நடைபெற்று வரும் இந்த ஒரு வாக்குப்பதிவில் பதிமூன்று புதிய ஒரு ஐடியாக்கள் என்பது செயல்படுத்தப்பட்டு அதன் மூலமாக ஒரு புதிய தேர்தலை நடத்துவதாகவும் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். குறிப்பாக நூறு சதவிகிதம் இந்த தேர்தல்கள் அனைத்துமே லைவ் ஸ்ட்ரீமிங் முறையில் தேர்தல் ஆணையத்தால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அந்த தேர்தலில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெற்றுவிடக் கூடாது.
எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெற்றுவிடக் கூடாது என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில் இந்த ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவை மட்டுமல்லாமல் இளைஞர்கள், பெண்களை கவருவதற்கு வகையில் புதிய மாடல் எலெக்ஷன் போலிங் பூத்துகளையும் அமைத்து அவர்களை வாக்குச்சாவடிகளுக்கு வரவழைப்பதற்கான ஒரு முயற்சியையும் மேற்கொண்டு வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று முதல் நான்கு சட்டப்பேரவை தேர்தல்களாகவே பீகாரினுடைய அந்த வாக்கு சதவிகிதம் என்பது கணிசமாக குறைந்து வெறும் ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் முதல் அறுபது சதவிகித வாக்குகளை பதிவாகியிருந்த நிலையில் தேர்தல் வாக்காளர்களை மேலும் கவரும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. பாதுகாப்பை பொறுத்த அளவில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்குமே சுமார் மூன்று முதல் நான்கு கட்ட பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. இந்தியாவினுடைய ராணுவம், துணை ராணுவம் மட்டுமல்லாமல் இந்திய ஆயுதப்படை, மாநில காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு படை வீரர்கள் அங்கு பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாமல் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் மூலமான கண்காணிப்பையும் தேர்தல் ஆணையமானது இந்த முறை அங்கு தீவிரமாக செயல்படுத்தியிருக்கிறது. வாக்குச்சாவடிகளுக்கு அருகே நூறு மீட்டருக்கு வரை யாருக்கும் அனுமதி கிடையாது. போலிங் பூத்துகளுடைய ஏஜென்ட்டுகளும் அதற்கு பிறகுதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இவை மட்டுமல்லாமல் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக பார்க்கப்படக்கூடிய சுமார் முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் ஐந்து அடுக்க பாதுகாப்பு என்பது அங்கு போடப்பட்டுள்ளதாகவும் அவை தீவிரமான ஒரு கண்காணிப்பு என்பது அங்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்ற ஒரு தகவலையும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அவை மட்டுமல்லாமல் கடந்த நான்காம் தேதியிலும் முதற்கட்ட தேர்தலுக்கான அந்த பிரச்சாரம் முடிவடைந்த நிலையில் பல்வேறு வாக்குறுதிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை முன்வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் காங்கிரசினுடைய மகா கத்பந்தன் கூட்டணி ஆகிய கூட்டணிகளும் பல்வேறு வாக்குறுதிகளையும் அவர்கள் முன்வைத்திருந்த நிலையில்தான் இந்த முதற்கட்ட வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது பீகாரில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. சுமார் நூற்றி இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கான அந்த ஒரு தலைவிதியை புதிய அந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக யாரை தேர்ந்தெடுக்க உள்ளார்கள் என்பது தொடர்பான அந்த ஒரு இறுதி முடிவுகள் என்பது வரும் பதினான்காம் தேதி நடைபெற உள்ள வெளியாக உள்ள அந்த ஒரு தேர்தல் முடிவுகளின் மூலம் தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.